காவல்துறை என்ன பதவி அரசியல் தான் அழுத்தம்தான் வேற எதுல ஒண்ணு இல்லை ஒண்ணுமே இல்லாத வழக்கு இந்த வழக்கை நீதிமன்றத்தை கொண்டு போனேன் நான் தான் அது ஒரே துயரமா இருக்குதுங்க விசாரிச்சு முடிச்சு விடுங்க அவங்க திருப்பியும் ஒரு தடவை விசாரிங்க அது உங்களுக்கு தெரியும் தானே இதை முற்றிலப்பட்டு தான் என்னை ஒன்றும் சொல்ல செய்ய முடியாது இது இருக்கிற தான் இழுத்து இழுத்து இவ்வளவு நேரம் பாருங்கள் காலையில் போயிடுச்சு மதியம் போயிடுச்சு வேறு ஒரு ஆட்சியும் படுத்திட்டு இருக்கலாம் இது தொடர்பான கேள்வி அமைச்சர் சேகர்பாபு சொல்லும்போது தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்குது ஆட்சி நடக்கலை அப்படின்னு ஒரு பதில் சொல்லுங்கள் இப்போ இங்கிலிருந்து பொதுவாக பார்க்கும்போது சாத்தானின் ஆட்சி நடக்குதா சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா உங்களுக்கு தெரியும் சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஐயா அறநிலைத்துறை அமைச்சர் கருத்து தான் கள்ளச்சாராயம் குடித்தாயும் விற்று அறுபத்தி ரெண்டு பேரை கொண்டுட்டாங்க கைது பண்ணிங்க தொண்ணூறு நாள் வெளியில் வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சிருக்காங்கல்ல காய்ச்சிருக்கானா இல்லை மறுபடியும் காய்ச்சிருக்காங்கள இது என்ன ஆச்சு இது சட்டத்தின் ஆட்சியா இல்லை சாத்தான்களின் ஆட்சியா முதல்ல ஒரு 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 தடவை காய்ச்சி பல உயிர்களை பறி கொடுத்துட்டீங்க பத்து பத்து லட்சம் கொடுத்து சரி பண்ணிங்க அப்புறம் திருப்பி வந்து அதே வேலையை செஞ்சுருக்கானே அதே நபர் அதே நபர் அப்போ எந்த துணி விலை காய்ச்சிடாமே இப்போ பயமே இல்லை அப்போ சட்டத்தின் ஆட்சி இல்லை சாத்தான்களின் ஆட்சி தான் சட்டத்தின் ஆட்சின்னா தினம் பள்ளிக்கூடத்தில் தினம் பாலியல் குற்றச்சாட்டுகள் பிள்ளைகள் பாலாகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுது அதுக்கு நீங்கள் பார்த்தீங்க எத்தனை படுகொலைகள் நடு சாலையில் நிகழ்ந்துருக்குது அது ஒன்றுமே இல்லை அது சிசிடிவி கருவியில் பதிவானது தான் எல்லாம் பதிவாகி பதிவாகி எவ்வளவு வந்துச்சு எவ்வளவு கொலைகள் நடந்ததுன்னு தெரியும் எங்கே சட்டத்தின் ஆட்சி தமிழகத்தில் இருக்கற எல்லா பிரச்சனைக்காகவும் குரல் கொடுக்குற நீங்களே காலையில் செய்தியாளர் சந்தை போல் பேசுன பேச்சு ஒரு சர்ச்சையை ஏற்பட்டிருக்கோம் விதமாக விதமாக இருக்குது அதாவது பெண்ணை கற்பழிச்சிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நடந்துக்கிற விதம் எப்படி இருக்கு விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சர்ச்சைக்குரிய மீதம் எப்படி இருக்குதுன்னு சொல்ல போன விருப்பம் இல்லாமல் ஒரு பொண்ணை யாரை கடத்திட்டு போய் நீங்க வன் வன்கட்டாயமாக உணர்ந்தால் தான் வன்புணர் வைச்சாதான் அது குற்றம் நீங்கள் விரும்பிப்படுத்த அதன் பேரன் அதுக்கு என்ன சொல்லுங்கள் பதினஞ்சு வருஷமாக நீங்கள் இங்கே பாருங்க பதினஞ்சு வருஷமாக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னையே என் குடும்பத்தை என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்க வன்புணர் செய்யணும் எங்கள் மனநிலை எப்படி இருக்கும் ஒரு பொம்பளை அவள் என்ன சொல்கிறான் நீ தெரியாமல் நீ பாட்டுக்கு போட்டு இருக்க நான் இந்த இடத்துல அரசியலாக இவ்வளோ உயரமா இல்லாமல் என்னை பார்த்து பயம் இல்லைன்னா விடுவேன் நீ இவ்வளோ பேசுவியா நான் சாதாரண சினிமா இயக்குனர் திரைப்பட இயக்குனர் எனக்கு மார்க்கெட் இல்லை ஒன்றும் இல்லை படம் இல்லை பேசுவாள் அவ பேசுவாலா நீ பேசுவியா நான் இருக்கிற உயரம் உனக்கு பயம் கட்டுது நான் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறேன் அச்சப்படுறேன் நடுக்க வருது அதனால் இந்த ஆவுன்னா இந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி சண்டை போடுறேன் வீரன்னா நேருக்கு நேராக போடணும் பொம்பளைக்கு பின்னாடி போய் நிற்கணும் பெரியாரை பற்றி நான் பேசினேன் நீ பெரியாரை புகழ்ந்து பேசு பெரியார் இதெல்லாம் செஞ்சுருக்கான்னு எடுத்து சொல்லி என்னை என்னை சரி பண்ணு அவள் தப்பாக பேசுகிறான் பெரியார் பாருங்க இவ்வளோ சாத்தியிருக்கான்னு சொல்ல ஒன்றும் இல்லை உனக்கு ஒன்றும் இல்லை ஆவுன்னா இந்த அவதூறு இந்த கேவலம் இந்த வாடகை வாயில் வாயை வச்சு விசாரம் பண்ணுற ஒரு கூட்டத்தை வச்சுருக்கேன் அதை வச்சுக்கிட்டு பேச விட்டுக்கிட்டே இருக்கிறது அவனுக்கு சம்பளம் மாதம் பற்றி பின் பின்விளைவு தான் இதில் நினைக்கிறேன் பல தேர்தலில் என்னை சமாளிக்க முடியலாம் கூட்டி வருவாங்கங்க இப்போ போனான்னு வச்சுக்கிறோங்க சரியா இருபத்தாறு தேர்தலில் மறுபடியும் கூட்டிடுவாங்க அந்த துயரத்துக்கு தான் வழக்கம் போட்டு இது முடிச்சு விடுங்கன்னு கொண்டு போனேன் ஆனால் அந்த அது சரியாக வரல அது சரியாக வரல அது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கே தெரியும் அதில் அழுத்தங்கள் திருத்தங்கள்லாம் இருக்கு அதனாலதான் அதனால தான் உச்சநீதிமன்றம் போயிருக்கு வழக்கு ஸோ உங்கள் வீடுகளில் புகுந்து அந்த காவலாளியை கைது செய்த இந்த காவல் ஆய்வாளர் மீது நீதிமன்றம் பிடியானை கொடுத்துருக்காரு ஏற்கனவே ஒரு வழக்கறிஞர் தாக்கியிருக்காங்கன்னு எப்படி பார்க்குறீங்க அவர் தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்ணுறாரா இல்லை எப்படி அதுதான் இதுதான் இந்த மாதிரி செயல்கள் வந்து இதெல்லாம் அநாகரியமானது எங்கள் வீட்டில் வந்து அப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே மிகச்சரியாக இருப்பாங்க எல்லாம் இன்னொருடைய வளர்ப்புகள் நீங்கள் சொன்னீங்கன்னா வாங்கினா வந்திருப்பாங்க அடித்து எழுத்துருப்பாங்க அதெல்லாம் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் அவர் ரொம்ப தங்கமானவர் அவர் அப்படி இல்லைன்னா என் வீட்டில் வந்து வேலை செய்ய முடியுமா அவங்க ஒருத்தர் அவர் அதிர்ந்து கூட பேச மாட்டார் அப்படி ஒருத்தர் அவரை போய் அடித்து விழுத்துட்டு வாங்கன்னா வந்து உட்காந்துருப்பார் அவர் மீது வேற ஏதாவது நீதிமன்றம் மூலியமாவோ இல்லை மனித உரிமை ஆணை மூலியமோ அவர் மீது ஏதாவது நம்ம சார்பாக ஏதாவது புகார் அதெல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கை இதுவே எனக்கு வேலை இல்லை இல்லை உங்களுக்கு தெரியும் எனக்கு நிறைய வேலை இருக்குது